Welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் சிற்றிலக்கியங்கள் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சிற்றிலக்கியம் முத்தொள்ளாயிரம். நமக்கு T N P S C சிலபஸில் பகுதி ஆல இலக்கியம் அப்படின்ற ஒரு தலைப்பு இருக்கும். அதுக்கு கீழே நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக பார்த்துட்டு வரோம். திருக்குறள், அதுக்கப்புறம் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், மேல்கணக்கு நூல்கள், சிலப்பதிகாரம், கம்பராமாயணம், மணிமேகலைன்னு சொல்லி ஒவ்வொரு டாப்பிக்காக சிலபஸ் வைஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போ நம்ம இருக்கக்கூடிய டாபிக் வந்து என்ன அப்படின்னா சிற்றிலக்கியம் அப்படின்ற ஒரு தலைப்புக்கு கீழே இருக்கும். இப்போ சிற்றிலக்கியம் அப்படின்றப்ப தொண்ணூற்றி ஆறு வகையான சிற்றிலக்கியங்கள் இருக்குது. தொண்ணூற்றி ஆறு வகையான சிற்றிலக்கியங்களையும் படிக்கணுமா அப்படின்னா இல்லை, நம்ம ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கோ அது மட்டும் படித்தா போதும். நியூ புக்கு, ஓல்டு புக்கு அல்லது அட்வான்ஸ் தமிழ்னு சொல்லி எங் எங்கெங்கெல்லாம் நமக்கு ஸ்கூல் புக்ஸ் இருக்கோ அந்த எல்லா ஸ்டாண்டர்ட்லையும் இருக்கக்கூடிய சிற்றிலக்கியங்களை மட்டும் நம்ம படித்தா போதும். இந்த தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களையும் படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. அந்த வகையில் பார்க்குறப்ப நம்ம ஸ்கூல் புக்கில் அங்கங்கன்னு கலெக்ட் பண்ணப்ப ஒரு ஒன்பது வகையான சிற்றிலக்கியங்கள் வந்து எனக்கு வந்து கிடச்சிச்சு. குறவஞ்சி, தூது, உலா, அந்தாதி, பரணி, கலம்பகம், பல்லு, பிள்ளைத்தமிழ், காவடி சிந்து, முத்தொள்ளாயிரம் சொல்லி நான் ஒவ்வொன்றா போட்டுகிட்டே வரேன். இன்றைக்கி நம்ம சிற்றிலக்கியங்களே நான் எடுத்து வச்சதில் நம்ம புக் ஸ்கூல் புக்ஸில் கலெக்ட் பண்ணதில் லாஸ்ட்டாக நம்ம பார்க்கக்கூடிய சிற்றிலக்கியம் வந்து எது அப்படின்னா முத்தொள்ளாயிரம். முத்தொள்ளாயிரம் அப்படின்ற சிற்றிலக்கியத்தை வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? இதில் நம்ம சிற்றிலக்கியங்கள் முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அதுக்கடுத்து இருக்கக்கூடிய மனோன்மணியம், பாஞ்சாலி சபதம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒவ்வொன்றா பா பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த பகுதி ஆள இருக்கக்கூடிய இந்த இலக்கியங்கள் எல்லாமே நமக்கு வந்து முடிஞ்சிரும். நம்ம இலக்கியங்கள் எல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம பகுதி ஈல இருக்கக்கூடிய ஒவ்வொன்றா நம்ம வந்து பார்க்கலாம். சைட் பை சைடில் வந்து லெவன்த் டுவெல்த்தில் இருக்கக்கூடிய ஜிகே எல்லாமே நம்ம முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து எல்லாமே ஷார்ட்கட்டில் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி நான் வந்து உங்களுக்கு வீடியோ வந்து தர்றேன். நீங்கள் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஆல்ரெடி வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து நான் லைன் பை லைனாக நல்லா கிளியர் கட் ஷார்ட்கட்டோட நான் வந்து தமிழுக்கு வந்து வீடியோ கொடுத்துருப்பேன். பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சிலபஸ் நமக்கு குரூப் ஃபோராக இருந்தாலும் சரி, குரூப் டூவாக இருந்தாலும் சரி, தமிழுக்கு சேம் சிலபஸ் தான். அதனால் நம்ம வந்து ஸ்கூல் புக் வைஸ் வந்தும் படிக்கணும், சிலபஸ் வைஸும் படிக்கணும். அப்போ நம்ம ஸ்கூல் புக்ஸ் எல்லாம் கவர் பண்ணிவிட்டு நம்ம சிலபஸ் வைஸ் படிக்கிறப்ப இந்த வீடியோஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ வந்து நம்ம பாடத்துக்குள்ள வந்து போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து என்ன அப்படின்னா முத்தொள்ளாயிரம். முத்தொள்ளாயிரம் மூன்று வேந்தர்களுக்கு உரிய விளக்கமான பாடல் தான் எது அப்படின்னா முத்தொள்ளாயிரம். மூன்று வேந்தர்களுக்கும் உரிய விளக்கமான பாடல் முத்தொள்ளாயிரம். மூன்று வேந்தர்கள் யாரு? சேர, சோழ, பாண்டியர். சேரர், சோழ, பாண்டியர் இவங்களை பத்தின செய்தி இருக்கக்கூடிய ஒரு நூல் தான் எது அப்படின்னா முத்தொள்ளாயிரம். இதுல வந்து குறிப்பிட்டு ஒரு மன்னனை பத்தி சொல்லியிருக்க மாட்டாங்க, பொதுவான பேர் இருக்கும் அல்லது மரபு பெயர் இருக்கும். இப்ப பாண்டிய நெடுஞ்செழியன், நெடுஞ்செழியன் மன்னன் அப்படின்லாம் இருக்காது. பாண்டியர்களுக்குன்னு ஒரு பொதுவான பேரு, அந்த பொதுவான பேரை வச்சு அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். தனியா வந்து ஸ்பெசிஃபை பண்ணி யாரையும் வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க.
இந்த முத்தொள்ளாயிரம் அப்படின்றப்ப ரெண்டு இடத்துல ரெண்டு விதமா இருக்கு. இப்போ நம்ம நியூ நியூ புக்கில் ஒன்று இருக்கு, ஓல்டு புக்கில் ஒன்று இருக்கும். அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். முத்தொள்ளாயிரம் அப்படின்றப்ப தொள்ளாயிரம் நமக்கு தெரியும். அப்போ பாடல்களோட எண்ணிக்கை எவ்வளவு? தொள்ளாயிரம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மூன்று அரசர்களா, ஒவ்வொரு அரசருக்கும் முந்நூறு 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 பாடல்கள் வீதம் மூன்று அரசர்களுக்கும் தொள்ளாயிரம் பாடல்கள் அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு இருக்கு. இதுதான் நம்ம நியூ புக்ல இருக்கு. ஆனா ஒரு இடத்துல எப்படி கொடுத்துருக்காங்க, ஓல்டு புக்கில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா ஒரு அரசருக்கு தொள்ளாயிரம், அப்போ மூன்று அரசர்களுக்குன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு பாடல்கள் அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு இருக்கு. எல்லாமே நமக்கு வந்து முன்னாடி காலத்தில் எழுதுனது எல்லாமே நமக்கு வந்து கிளியர் கட்டாக வந்து இருக்காது. அப்போ ஒவ்வொரு விதமான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ நியூ புக்கில் என்ன இருக்கோ அதை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ரெண்டு விதமான ஒரு கருத்து கணிப்பு இருக்கு. ஒவ்வொரு அரசருக்கும் முந்நூறு அப்படின்றப்ப மூன்று அரசர்களுக்கு அப்படின்னா தொள்ளாயிரம் பாடல்கள் அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு இருக்கு. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் அப்படின்றப்ப ரெண்டாயிரத்தி எழுநூறு பாடல்கள் இருக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட் முத்தொள்ளாயிரத்தோட பாவகை வந்து என்ன அப்படின்னா வெண்பா. முத்தொள்ளாயிரத்தோட பாவகை வெண்பா. இதுல இருக்கக்கூடிய பாடல்கள் அப்படின்னு பாக்குறப்ப நூத்தி எட்டு பாடல்கள் புறத்திரட்டு வாயிலாக கிடைச்சிருக்கு. நூத்தி எட்டு பாடல்கள் புறத்திரட்டு வாயிலாக கிடைச்சிருக்கு. இருபத்தி ரெண்டு பாடல்கள் பழைய உரை வாயிலாக கிடைச்சிருக்கு. நூத்தி எட்டு பாடல்கள் புறத்திரட்டு வழியாகவும் இருபத்தி ரெண்டு பாடல்கள் பழைய உரை வழியாகவும் கிடைச்சிருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் மூவேந்தர்களின் தனிப்பட்டு எவரையும் குறிக்காமல், மூவேந்தர்கள் இருக்காங்கல்ல அவங்கள யாரையும் தனியா ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லாம பொதுவான பேரு, பொதுவான மரபு, பொதுவான போர் சின்னம், பொதுவான நூல், அதுக்கப்புறம் அந்த பொதுவான ஒவ்வொரு சிம்பிள்ஸ் இருக்கும்ல, இப்போ பாண்டியர்கள்லாம் ஒரு சிம்பிள், பாண்டியர்களுக்குரிய துற துறைமுகம் எது, தலைநகரம் எது, அவங்களோட அந்த பணம் எதுன்னு சொல்லி, அப்போ அந்த மாதிரி பொதுவான இன்ஃபர்மேஷன்ஸை வச்சு தான் வந்து என்ன என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா முத்தொள்ளாயிரத்தில் இவங்களை பற்றி பாடல்கள் வந்து பாடியிருக்காங்க. மூவேந்தர்களோட அந்த சிறப்புகளில் தனிப்பட்டு எவரையும் சொல்லாம பொதுவான பேரு, பொதுவான மரபு பேர்னால தான் சிறப்பிச்சு பாடியிருக்காங்க அந்த மூன்று வேந்தர்களையும். இப்போ நமக்கு கிடைச்ச அந்த பாடல்களோட எண்ணிக்கையில வச்சு பாக்கு பார்க்குறப்ப சேரர்கள்ல இருபத்தி மூணு பாடல்கள் கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. சேரர்களுக்கு இருபத்தி மூணு, சோழர்களுக்கு இருபத்தி ஒன்பது பாடல்கள், பாண்டியர்களுக்கு ஐம்பத்தி ஆறு பாடல்கள் கிடைச்சிருக்கு. சேரர்களுக்கு இருபத்தி மூணு, சோழர்களுக்கு இருபத்தி ஒன்பது, பாண்டியர்களுக்கு ஐம்பத்தி ஆறு பாடல்கள் கிடைச்சிருக்கு. சேரர்கள் அப்படின்னா சிறப்பு பெயர், பொதுவான பேர் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா கோதை, கோதை அப்படின்ற பேரு குறிப்பிட்டு அங்க சொல்லப்பட்டிருக்கு. சோழர்கள் அப்படின்னா செம்பியன் கிள்ளி அப்படின்ற பேரு குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. பாண்டியர்கள் அப்படின்னா மாறன், வெண்குடையான் அப்படின்ற பேர்கள் வந்து குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதை வச்சுமே இப்போ TNPSC யில் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. லாஸ்டாக நடந்த குரூப் ஃபோர்ல கூட ஏற்கள சிறப்பு, போர்க்கள சிறப்பு எந்த மன்னருக்கு அப்படின்னு சொல்லி இந்த மூணு பேர்ல ஒரு ஆளை கேட்டிருந்தாங்க.
போல்டு கொஷின்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா இவங்களோட தலைநகரம் என்னது, அவங்களோட பூ என்னது, இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் இருக்குது. ஒரு கொஷினில் பார்த்தோம் அப்படின்னா இந்த செம்பியன் கிள்ளி அப்படின்றது யாருக்கு வரும் அப்படின்றது மாதிரிலாம் கேள்விகள் வந்து இருக்குது. ஒவ்வொரு இன்ஃபர்மேஷன்ஸுமே ரொம்ப முக்கியமானது, எல்லாத்தையுமே நோட் பண்ணி படிங்க. இப்போ இந்த முத்தொள்ளாயிரத்தோட ஆசிரியர் யார் அப்படின்னா ஆசிரியர் பேரு கிடைக்கவில்லை, ஆசிரியர் பேரு கிடைக்கவில்லை. ஆனால் அவரோட பாடல்கள் வந்து கிடைச்சிருக்கு. நூற்றி எட்டு வந்து புறத்திரட்டு வாயிலாகவும் இருபத்தி ரெண்டு பழைய உரை வாயிலாகவும் இந்த முத்தொள்ளாயிரத்துல பாடல்கள் வந்து கிடைச்சிருக்கு. அதில் சேரருக்கு எவ்வளவு, பாண்டியர்களுக்கு எவ்வளவு, சோழர்களுக்கு எவ்வளவு அப்படின்றத நம்ம படிக்கணும். இவ்வளோ இன்ஃபர்மேஷன்ஸ் தான் நமக்கு முத்தொள்ளாயிரத்தை பற்றி. நம்ம இது இதை பார்த்துட்டு புக்கில் அங்கங்கே நமக்கு இந்த பாடல் வரிகள், இந்த பொறுத்தெழுதுக, அதுக்கப்புறம் இந்த மீனிங் இதெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்களே, இதெல்லாம் வந்து நீங்கள் புக்கில் வந்து வந்து ரீட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஆல்ரெடி ஸ்கூல் புக்ஸ் கவராக இருக்கிறதுனால அதை அங்கேயே நான் சொன்னனால தான் அதெல்லாம் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு முக்கியமான பாயிண்ட்ஸு, அதாவது டாபிக் வைஸ் பார்க்குறப்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம பார்த்து இந்த குட்டியூண்டு இந்த பகுதியில் இருந்து நான் ரெண்டு சிம்பிளான கொஷின் கேட்குறேன். இந்த ரெண்டு கொஷினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று, முத்தொள்ளாயிரம் எந்த பாவகையால் பாடப்பட்டது? முத்தொள்ளாயிரம் எந்த பாவகையால் பாடப்பட்டது? இது ஃபர்ஸ்ட் கொஷின். ரெண்டாவது கொஷின், புறத்திரட்டு வாயிலாக கிடைத்த பாடல்களின் எண்ணிக்கை என்ன? புறத்திரட்டு வாயிலாக கிடைத்த பாடல்களின் எண்ணிக்கை என்ன? இது ரெண்டாவது கொஷின். இந்த ரெண்டு கொஷினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.